கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். ஆகவே தொடர்ந்து நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையிலே பல மாற்றங்களை கர்த்தர் கொண்டு வருவார். பாருங்கள், எவ்வளவுக்கு அதிகமாக நாம் கர்த்தருடைய வார்த்தையோடு மெனக்கெடுகிறோமோ அதுக்கேற்ற விதமாக நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை சுற்றி இருக்கிற மனுஷர்கள் மத்தியிலும் ஒரு மாற்றத்தை கர்த்தர் உண்டு பண்ணுவார். பாருங்கள், அவருடைய அந்த வெளிச்சம் வந்து நம்முடைய முகத்திலே, அவருடைய ஒளி வந்து நம்முடைய முகத்திலே காணப்படும். அப்போ அதனால் தான் பார்த்தீங்கன்னா நாம் ஒரு சாட்சியான ஒரு வாழ்க்கையை நம்மால் வாழ முடியதா இருக்கும். அதனால தான் கர்த்தருடைய வார்த்தை நாம் வந்து இரவும் பகலும் நாங்கள் வேதத்தை தியானமாக இருந்து அவைகள் நாம் கை கொள்ளும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை கர்த்தர் கொண்டு வருவார். அதுதான் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதுதான் தேவன் நம்மிடத்தில் விரும்புகிற காரியம் கூட. ஸோ நான் கடந்த முறை நாங்கள் பல காரியத்தை குறித்து நாம் தியானித்து கொண்டு வந்தோம். பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே வந்து நாம் துரத்த வேண்டிய காரியங்கள் நாம் துரத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். நாம் வந்து இயேசு, அதாவது தேவன் நம்முடைய வாழ்க்கையில துரத்த வேண்டிய காரியங்களை துரத்தினார். ஸோ ஆகவே நாமும் துரத்த வேண்டிய காரியங்களை நாம் துரத்த வேண்டும் என்று சொல்லி நாம் பார்த்து நாங்கள் அதான் அது என்னாக 33:55 நாங்கள் பார்த்தோம். அப்படி துரத்தா போனோம் என்று சொன்னால் அதை நான் விட்டு வைக்கிற காரியங்களினாலே நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாதிப்பு உண்டாகும் என்று சொல்லித்தான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு எச்சரிக்கிறது. அப்போ கர்த்தருடைய வார்த்தை ஒரு காரியம் சொன்னால் அது சும்மா சொல்லாது. அது ஆகவே நான் விட்டு வைத்தோம் என்றால் அது ஆரம்பத்தில் ஒன்றும் எல்லாம் நார்மலாய் போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா நான் விட்டு வைக்கிற அந்த காரியத்தினாலே நம்முடைய வாழ்க்கையில ஒரு பாதிப்பு உண்டாகும். பாருங்கள், அது என்னுடைய வாழ்க்கையை பாதிக்கும், என்னுடைய பிள்ளைகள் வாழ்க்கையும் பாதிக்கும், என் குடும்ப வாழ்க்கையும் கூட அது பாதிக்கும். அதனால தான் நம்ம வந்து நாம் கவனமாய் நாம் இருக்க வேண்டும், நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆகவே நாம் துரத்த வேண்டிய காரியங்களை நாம் விட்டு வைக்காதபடிக்கு பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து அவங்கள் கானானின் ஆசீர்வாதத்தை சுதந்தரித்து அவர்கள் அப்படியே விட்டு வைத்தார்கள். அவர்கள் அதை பிறகு பார்க்கலாம், பிறகு செய்யலாம், பிறகு செய்யலாம்னு சொல்லி அவர்கள் அந்த ஆசீர்வாதத்தை தான் அவருடைய கண்ணோக்கமாக இருந்தது. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் தேவன் சொன்ன மாதிரி அவர்கள் வந்து துரத்த வேண்டிய அந்த ஜாதிகளை துரத்தவில்லை. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த ஜாதியார் செய்கிற மாதிரி இவர்களும் செய்ய தொடங்கி விட்டார். அது அவர்களுக்கு கண்ணியாக போய்விட்டது. அதான் நாங்கள் பார்க்கிறோம். அதே போலத்தான் பார்த்தீங்கன்னா நாம் துரத்தாவிட்டால் அது பாருங்க, மூன்று காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. என்னென்றா அந்த காரியங்கள் வந்து கண்களுக்கு முள்ளாக மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். பாருங்க, வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். அதில் எழுதியிருக்கு பார்த்தீங்கன்னா, நான் நீ ஐஸ்வர்யன் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும் உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்தி கொள்ளுவதற்கு வெண்வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக் கொள்ளவும் நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிகம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, ஒரு ஆலோசனை நமக்கு வருகிறது. என்னன்னு சொன்னால் நாம் என்ன செய்வனுமா பாருங்க, நீ ஐஸ்வர்யன் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும். அப்போ அவர் ஐஸ்வர்யன் ஆகும்னு நான் உடனே நினைப்போம்னா உலக ஆசீர்வாதங்களை நாம் நினைப்போம். உலக ஐஸ்வர்யங்கள், பணம் வச்சிருப்பது, 3 கார் வச்சிருப்பது, 3-4 வீடுகள் வச்சிருப்பது, நல்ல ஒரு ஹை லெவலான ஒரு வாழ்க்கை வாழ்வது, அதுதான் ஆசீர்வாதம் என்று ஐஸ்வர்யம் நினைச்சு கொண்டிருப்போம். ஆனால் அதல்ல, வேதம் சொல்லுகிற ஐஸ்வர்யம் அதல்ல. பாருங்க, வேதம் சொல்லுகிற ஐஸ்வர்யம் எதுன்னு சொன்னால் பாருங்க, சமாதானம், சந்தோஷம். பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்க ஒரு நிம்மதியான ஒரு நித்திரை. இன்றைக்கு பாருங்க, பல பேருக்கு பணம் இருக்கு, வசதி இருக்கு, ஆனால் அவர்கள் பார்த்தீங்க அவருடைய நித்திரை அவர்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. பாருங்க, ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் திகில். பாருங்க, அவங்களோட வாழ்க்கையில எல்லாம் இருந்தாலும் கூட இந்த சந்தோஷம் இல்லாமல் இருக்கும். குடும்பத்திலே சந்தோஷம் இல்லை, கணவன் மனைவிக்குள் நல்ல உறவு இல்லை, பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா தூரமாய் விலகி போயிருப்பார்கள், துன்மார்க்கமாய் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஸோ எல்லா வசதி இருந்தாலும் கூட இப்படியான ஒரு ஆசீர்வாதம் இந்த குடும்பங்களில் இன்றைக்கு இல்லாமல் போயிருக்கிறது. அதுதான் சொல்லப்பட்டிருக்கு, நீ ஐஸ்வர்யன் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும். பாருங்க, பொன் வந்து வேதத்தில் எதை குறிக்கிறது என்றால் பரிசுத்தத்தை குறிக்கிறது. உங்களுக்கு தெரியும், நீங்கள் அதிகமான வார்த்தைகள் கேட்டிருப்பீர்கள். பாருங்க, இந்த பொன் வந்து பரிசுத்தத்தை குறிக்கிறது. ஆனால் எப்படி சொல்லப்பட்டிருக்கு? நெருப்பிலே புடமிட்ட பொன். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பொன் வந்து சுத்த பொண்ணுன்னு தான் சொல்லுவோம். நெருப்பிலே புடமிடுற பொன் வந்து சுத்த பொன். அப்போ சில பொன் இருக்கு, ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ஊத்தைகள் இருக்கும், அந்த களிம்புகள் இருந்த காரியங்கள் இருக்கும். அப்போ அதெல்லாம் சுத்தம் பண்ண வேணுமென்றால் அவர் நெருப்பை தான் பயன்படுத்துவார்கள். அப்போ இந்த பொன் வந்து எப்படி என்று சொன்னா, அதாவது நம்முடைய பரிசுத்தம் வந்து ஒரு மாயமான பரிசுத்தம் அல்ல, ஜனங்களுக்கு முன்பாக நடிக்கிற பரிசுத்தம் அல்ல. இன்றைக்கு சில பேர் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு முன்பாக பரிசுத்தவான்களைப் போல காட்சி அளிப்பார்கள். அவங்களோட வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பரிசுத்தவான் என்று சொல்லி அவர்கள் மக்களுக்கு முன்பாக நடிப்பார்கள். ஆனால் இங்கே சொல்லப்பட்டா உண்மையாக நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன். அப்போ எப்படின்னு சொன்னா, நாம் வந்து நம்முடைய வாழ்க்கையில பல சோதனை வழியாய் கடந்து போகும்போது நம்முடைய வாழ்க்கையில ஒரு பரிசுத்தம் உண்டாகும். அதுக்கு தான் அந்த சோதனை வழியாக கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு போகிறார். அந்த சோதனை வந்து என்ன செய்கிறதுன்றா நம்மை வந்து ஒரு பசும் பொன்னாக மாற்றுகிறார். தான் பார்த்தீங்கன்னா யோபு சொல்லுகிறார், நான் அவர் என்னை சோதித்த பிற்பாடு நான் பொன்னாக விளங்குவேன் என்று சொல்லி அங்கே அவர் சொல்லுகிற நாங்கள் பார்க்கிறோம். அப்போ சோதனை என்ன செய்யும் என்றால் நாம் பொன்னாக விளங்குவதற்கு அது நம்மை நடத்துகிறது. அப்போ தான் பரிசுத்தம் உள்ளவனா நாங்கள் மாற முடியும். அப்போ அங்கே சொல்லப்பட்டிருக்கு, நீ ஐஸ்வர்யன் ஆகும்படிக்கு. அப்போ உண்மையான ஐஸ்வர்யம் என்னென்றால் பரிசுத்தம். நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் இருக்குமா இருந்தால் அதுதான் தேவன் எதிர்பார்க்கிற ஐஸ்வர்யம். அந்த ஐஸ்வர்யம் நமக்கு வேண்டும். உலக ரீதியாக ஐஸ்வர்யத்தை நாங்கள் வச்சிருந்து நம்முடைய வாழ்க்கையில வந்து தேவன் எதிர்பார்க்கிற அந்த பரிசுத்தம் இல்லாமல் போனால் பணத்தை வச்சு ஒரு பிரயோசனம் இல்லை. நமக்கு வந்து பட்ட படிப்புகள் வச்சு ஒரு பிரயோசனம் இல்லை. நம்முடைய பாருங்க, நமக்கு சொந்த 4-5 வீடு இருந்தாலும் கூட அதால நமக்கு பிரயோசனம் இல்லை. அப்போ நாம் இது என்ன செய்யணும்னா, தேவன் எதிர்பார்க்கிறபடி நாம் வந்து ஐஸ்வர்யன் ஆகும்படிக்கு நெருப்பிலே புடமிட்ட பொன்னை அப்போ அப்படியே நாங்கள் முழங்க வேணும். அப்போ நம்முடைய பரிசுத்தம் பார்த்தீங்கன்றால் நாம் வந்து சோதிக்கப்பட்டு சோதிக்கப்பட்டு கடந்து வரும்போது கர்த்தர் எதிர்பார்க்கிற அந்த பரிசுத்த பொன்னாக நாம் விளங்க முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, உன் நிர்வாணமாகிய அவலட்சணம் தோன்றாதபடிக்கு நீ உடுத்தி கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கி கொள்ளவும். பாருங்க, அப்போ ரெண்டு காரியம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று வந்து நான் பொன்னாக, பசும் பொன்னாக மாற வேண்டும். என்னுடைய பரிசுத்தம் பார்த்தீங்கன்னா தேவன் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் வர வேண்டும். அதாவது நான் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் அல்ல, தேவன் என்னிடத்தில் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் எனக்குள் வர வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னுடைய நிர்வாணம் காணப்படாதபடிக்கு நான் என்ன செய்வேன்னு, வெண் வஸ்திரங்களை நான் தரிக்க வேண்டும். பாருங்க, அப்ப நீ உடுத்தி கொள்வதற்கு வெண் வஸ்திரங்களையும் என்னிடத்திலே வாங்கிக்கொள். அத நீதியின் வஸ்திரம் என்று சொல்லப்படுகிறது. அப்ப அந்த நீதியின் வஸ்திரம் என்று சொல்லும் போது பாருங்க, ஒன்று மனுஷனுடைய நீதியும் இருக்கிறது, இன்னொன்று தேவனுடைய நீதியும் இருக்கு. இப்ப மனுஷனுடைய நீதி என்று பார்த்தீங்கன்னா நாம் எதிர்பார்க்கிற ஒரு ஆவிக்குரிய ஒரு வளர்ச்சியை நாங்கள் வச்சிருப்போம். இப்படி இப்படி செய்தால் தான் நாம் ஒரு ஆவிக்குரியவன் என்று சொல்லி நாம் ஒரு பிளான் போட்டிருப்போம். பாருங்க, ஒரு 3 வேளை ஜெபம் பண்ணுவது, ஜெபம், மற்றது அடுத்தது உபவாசிப்பது, மற்றது ஒழுங்காக தேவனுடைய சமூகத்துக்கு போவது, ஆலயத்துக்கு போவது, நாம் காணிக்கை கொடுப்பது, தசபாவம் கொடுப்பது. ஸோ இதெல்லாம் நாம் வச்சு நாம் நினைக்கிறோம்னு சொன்னால் நாம் வந்து ஒரு அளவுக்கு நாம் வந்து வளர்ந்திருக்கிறோம் என்று நான் நினைப்போம். ஆனால் இதில் சொல்லப்பட்டிருக்கின்ற மனுஷனுடைய நீதி அல்ல, தேவனுடைய நீதி. அப்போ தேவனுடைய நீதி உள்ள வஸ்திரத்தை நாம் தரிக்க வேண்டும். அப்போ தேவனுடைய நீதி என்னன்னு சொன்னால் கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழும் ஒரு வாழ்க்கை தான் தேவ நீதியை நாம் வந்து செயல்படுத்துவது. அப்போ கர்த்தர் எதிர்பார்க்கிற பரிசுத்தம், நான் முதலே சொன்ன மாதிரி கர்த்தர் எதிர்பார்க்கிற ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி, கர்த்தர் எதிர்பார்க்கிற பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில வந்து ஒரு கனி உள்ள ஒரு வாழ்க்கை வர வேண்டும். அதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா நாம் அந்த என்ன செய்யணுமெண்டா வெண் வஸ்திரங்களை நாம் வாங்கி கொள்ள வேண்டும் தேவனிடத்திலிருந்து. அப்போ எப்படி என்னென்றா நான் தேவனுடைய வார்த்தைப்படி வாழ வாழ பாருங்க, காலப்போக்கில் வந்து அந்த வெண் வஸ்திரத்தை நான் தரிக்கக்கூடிய விதத்திலே நான் தகுதி உள்ளவனாய் நான் மாறுவேன். சுயநீதியை நான் செய்கிறபடியினாலே நான் வஸ்திரத்தை நான் தரிக்க முடியாது. அது வந்து மனுஷனுடைய சுயநீதி. இன்றைக்கு சுயநீதியின்படி தான் தேவனை நாம் தேடுகிறோம். இப்படி இப்படி செய்தால் தான் சரி என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். அப்படி அல்ல. இன்றைக்கு வந்து நாம் தேவன் எதிர்பார்க்கிற அந்த நீதி, தேவனுடைய நீதி நாம் செய்ய வேண்டும். அதான் கர்த்தருடைய வார்த்தை நாம் கை கொள்வது. பாருங்க, அதெல்லாம் அதை சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அதை வாங்கி கொள்ளவும் என்ன செய்ய வேணுமா, நாம உன் கண்களுக்கு கலிங்கி போடவும். பாருங்க, அந்த கலிக்கம் என்று சொன்னா ஒரு தைலம் சொல்லப்படுகிறது. கண்ணுக்கு போடுகிற பாருங்க, சில பேர் கண்ணுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு ட்ராப்ஸ் மாதிரி போடுவார்கள். அப்போ அதை தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த கலிங்கம் போட்டாதான் பாருங்க, என்னுடைய கண் வந்து பார்வை அடைய கூடியதாக இருக்கும். என் கண்களில் ஒரு பார்வை உண்டாகும். அதான் வேதத்தின் அதிசயங்களை பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்லுகிறான். அப்போ அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாம் வேதத்தை வாசிக்கிறோம் தான், ஆனால் வேதத்தின் அதிசயங்களை நாங்கள் பார்க்க முடியலை. ஏன்னா நம்முடைய கண் வந்து திறக்கப்படவில்லை. அப்போ தேவனுடைய மகத்துவங்களை நாங்கள் பார்க்க வேணுமென்றால், வேதத்தின் அதிசயங்களை நான் பார்க்க வேணுமென்றால் பாருங்க, என்னுடைய கண் வந்து திறக்கப்பட வேண்டும். அதனால் சொல்லப்பட்டிருக்கு பார்த்தீங்கன்னா, நான் வந்து விட வேண்டிய காரியங்களை விடாமல் போனேன் என்று சொன்னால் என் கண்களுக்கு பார்த்தீங்கன்னா என் கண் வந்து முள்ளால் வந்து காயப்படுத்தப்படும். ஆனால் என்னுடைய கண் எப்படி இருக்க வேண்டுமா? வேதத்தின் அதிசயை பார்க்கும்படி என் கண்கள் திறக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். பாருங்க, அதனால தான் வேதம் சொல்லுகிறேன்டா அந்த ஒன்று நான் பொன்னாக நான் வந்து புடமிடப்பட வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னுடைய நிர்வாணம் காணப்படாதபடிக்கு பாருங்க, என்னுடைய நிர்வாணம் காணப்படாதபடிக்கு நான் என்ன செய்ய வேணும்னு சொன்னால் நான் வெண் வஸ்திரத்தை நாம் தரிக்க வேண்டும். அதுதான் முக்கியம். வெண் வஸ்திரத்தை தரித்தவனா நான் கிரியை செய்ய வேண்டும். அப்போ தான் சொல்லப்பட்டிருக்கு இந்த காரியம். பாருங்க, அப்போ வெண் வஸ்திரம் தரிக்க வேணும் என்று சொன்னால் அதுக்கு தான் நீ என்னிடத்தில் வந்து பாருங்க இந்த கலிங்கத்தை நீ போடுன்னு சொல்லி சொல்ற. அப்போ தான் உன்னுடைய கண் வந்து பார்க்க முடியதா இருக்கும். பாருங்க, சொல்லப்பட்டிருக்கு, நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும் வேண்டும் என்று உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன். அப்போ எப்போ நான் கலிக்கம் போட்டால்தான், அந்த தைலத்தை என் கண்ணுக்குள் போட்டால்தான் பாருங்க தேவன் எதிர்பார்க்கிற மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகும். அப்போ தான் என்னுடைய வாழ்க்கையில் தேவன் எதிர்பார்க்கிற பரிசுத்தம் வரும். தேவன் எதிர்பார்க்கிற பாருங்க அந்த நீதி வரும். தேவனுடைய நீதி எனக்குள் வரும். அப்போ அதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அன்றாண்ட நாட்கள், அன்றாண்ட வாழ்க்கையில இதெல்லாம் நாம் வந்து கை கொண்டு வாழ வேண்டிய ஒரு காரியம். இதெல்லாம் அன்றாண்ட வாழ்க்கையில் இதெல்லாம் நாம் வந்து பார்க்க வேண்டும். அப்போ இதுதான் முக்கியம். அப்போ அதனால தான் வேதம் சொல்லுகிறேன்டா, நீ துரத்த வேண்டியது நீ துரத்துன்னு சொல்லி. அப்படி துரைத்தா விட்டால் என் கண்களுக்கு அது முள்ளாக மாறும். நான் அதால் பாதிக்கப்பட வேண்டிய நிலை, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை அதால் பாதிக்கப்படும். அதனால தான் வந்து கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார், ஆலோசனை சொல்லுகிறார், நீ துரத்த வேண்டிய காரியத்தை துரத்துன்னு சொல்லி. மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன்.